நடிகர் Naga Chaitanya and Sobhita Dhulipala விரைவில் திருமணம் செய்ய இருக்காங்க. அதுவும் திருமணமானது பிரம்மாண்டமா நடக்க இருப்பதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு நடந்துச்சு. நிச்சயதார்த்தத்துல Naga Chaitanya அண்ட் சோபிதாவுடைய குடும்பத்தினர் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. Naga Chaitanya நடிகை samantha வை நான்கு ஆண்டுகள் காதலிச்சு டூ தௌசண்ட் செவன்டீன்ல திருமணம் செய்தாரு. திருமணத்துக்கு அப்புறமா samantha சினிமால கவனம் செலுத்தி வந்தாங்க. அதுக்கு நாக சைத்தன்யாவும் முழு சப்போர்ட்டா இருந்தாரு. அதே சமயம் samantha சினிமாவில் நடிப்பதை நாகார்ஜுனாவாகட்டும் அமலாவாகட்டும் விரும்பலன்னு ஒரு தகவல் அரசல் புரசலா ஓடுனுச்சு. இருந்தாலும் samantha முழுக்க முழுக்க சினிமாவில மட்டுமே கவனம் செலுத்திட்டு வந்தாங்க. இப்படி இருந்த சூழல்ல தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நாக சைத்தன்யாவும் samantha வும் சட்டப்பூர்வமா விவாகரத்து பெற்றாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கவுங்க பாதையில போயிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல Naga Chaitanya நடிகை Sobhita Dhulipala காதலிச்சு வந்தாரு. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் சில வாரங்களுக்கு முன்னாடி சிம்பிளா நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் குறித்து பேசிய நாகார்ஜுனா, ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க, அதனாலதான் உடனடியா நிச்சயத்தையும் முடிச்சோம்னு சொன்னாரு. இந்நிலையில இவங்களுடைய திருமணம் நடைபெறும் இடம் குறித்து ஒரு புதிய தகவல் வெளியாக இருக்கு. அதாவது ஹைதராபாத்ல இருக்கிற ராமோஜி பிலிம் சிட்டில பிரம்மாண்டமா திருமணத்தை நடத்த ரெண்டு வீட்டாரும் முடிவு செய்திருப்பதாகவும் திருமண தேதி குறித்த அறிவிப்பும் மிக விரைவில் வெளியிடுவாங்கன்னு சொல்லப்படுது.